அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து வாரந்தோறும் உலக நகர்வுகளை அவதானித்து எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. இங்கே கலையத்தில் போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி, அனைத்து உயிருடைய தமிழ் உறவுகளுக்கு என் பிறந்த வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நிறைய விடயங்கள் பார்க்க இருக்கின்றது. முதலில் நாங்கள் சோமாலிய லேண்ட், உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பின்பு அவருடைய அணுகுமுறைகளை பார்க்கும் பொழுது திட்டத்தோடு பல காரியங்களை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். கடந்த வாரம் நீங்கள் கூறியிருந்தீர்கள், அமெரிக்கா சோமாலிய லேண்டை அங்கீகரிக்கப் போவதாக கூறியிருந்தீர்கள். இப்பொழுது அதனை தொடர்ந்து இஸ்ரேலும் சோமாலிய லேண்டை அங்கீகரிக்க போகின்ற என்று நீங்க அப்பொழுது கூறும் பொழுது நீங்கள் கூறியிருந்தீர்கள், தமிழீழத்தையும் அப்படி அங்கீகரித்தால் எவ்வளவு பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று கூறினீர்கள். சரி, இஸ்ரேல் சோமாலிய லேண்டையும் அங்கீகரிக்க போவது என்று சொல்வதற்கும் இதனுடைய பின்னணி என்ன, என்ன காரணத்துக்காக இந்த சோமாலிய லேண்டை அங்கீகரிக்கிறார்கள் என்பதையும் எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
உண்மைதான். நாங்கள் கடந்த வாரம் ILCயில் பேசும்போது நான் கூறியிருந்தேன், இந்த அமெரிக்கா வந்து அமெரிக்காவின் 30க்கு மேற்பட்ட நாடுகளில் அமெரிக்கா தூதுவர்களை அகற்றுகின்றது. அதை மாற்றுகிறார்கள் என்று சொன்னாலும் சில இடங்களில் அவர்கள் திரும்பவும் தூதுவர்களை நியமிப்பார்களோ தெரியாது. அதில் நீக்கப்பட்ட, அதாவது மீளப் பெறப்பட்டவர்களில் பல நாடுகளில் நேபாளம், சோமாலியா, இலங்கை உட்பட பல நாடுகள், அதில் 13 நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகள். அப்ப ஆப்பிரிக்க நாடுகள்ல அமெரிக்கா இதை இந்த தூதுவர்களை எடுப்பதன் நோக்கம் வந்து தனது நடவடிக்கையை இருக்க போகிறது, மிகவும் தீவிரமாக்க போகிறது என்று நாம் பேசியிருந்தோம். அப்போது இலங்கையிலும் இவ்வாறு ஒரு சந்தர்ப்பத்துக்குரிய இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட போகிறது என்று கூறியிருந்தோம். அப்போது நாங்கள் சோமாலியாவை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். அதை அதாவது அங்கீகரிக்கலாம் என்று. நாங்கள் பேசி ஒரு வாரத்துக்கிடையில் கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் சோமாலிலாண்டின் பிரதமர், சோமாலியா லேண்ட் வந்து 91ஆம் ஆண்டு பிரிந்தது சோமாலியாவில் இருந்து. ஆனால் எந்த ஒரு தேசமும் அதை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் அவர்கள் தங்கள் ஒரு நாடாக இப்ப தமிழீழம் எவ்வாறு இருந்ததோ இந்த 2009ஆம் ஆண்டு வரையிலும் அவ்வாறு தான் அவர்கள் நிர்வாக கட்டமைப்பு அரசு தலைவர் என்று அது அப்படியே தான் இருந்தது. அப்ப வெள்ளிக்கிழமை பெஞ்சமின் நெத்தனியாகு தொலைபேசி அழைப்பை அந்த நாட்டின் அதிபருக்கு எடுத்திருக்கின்றார். எடுத்து நாங்கள் உங்களை அங்கீகரிக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரும் தொலைபேசியை எடுத்திருக்கின்றார். இந்த தொலைபேசி அழைப்புக்கு பிறகு, அதாவது சோமாலி லேண்டை வந்து அங்கீகரித்த பிற்பாடு பெஞ்சமின் நெத்தனியாகு அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். இதுதான் அங்க இப்ப மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. இங்கு சோமாலி லேண்டை பொறுத்தவரையில், அதாவது கல்ஃப் ஆஃப் ஏடன் என்று சொல்லி, அது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால், ஏமன் ஹூதிஸ் அமைப்பினரை கட்டுப்படுத்துவதற்கு இப்ப இஸ்ரேலுக்கு அது ஒரு முக்கியமானதாக இருக்கின்றது, அமெரிக்காவுக்கும் அது ஒரு முக்கியமானதாக இருக்கின்றது. ஈரான், ஏமன் போன்ற நாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு. அப்ப நாங்கள் பேசியிருந்தோம் அமெரிக்காவும் அங்கீகரிக்கும் என்று. ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பின்னால் நின்று கொண்டு இதனை செய்கிறது. ஏனென்று சொன்னால், இது தொடர்பாக ட்ரம்பிடம் கேட்ட போது அந்த இஸ்ரேல் அங்கீகரிப்பு தொடர்பாக தாங்கள் இப்போதைக்கு அங்கீகரிக்கிற நோக்கம் இல்லை என்று. ஆனால் பிறகு அங்கீகரிப்பனோ இல்லையோ என்று அவர் சொல்லவில்லை. இப்போதைக்கு தாங்கள் அங்கீகரிக்கிற நோக்கம் இல்லை. ஏன் என்று சொன்னால், இந்த அங்கீகரிப்பை எகிப்தாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், Iran, Saudi Arabia, Gulf Cooperations Council, Islamic Cooperations, Arab League, ஐரோப்பிய ஒன்றியம் என்று பல பெருமளவான நாடுகள் இதற்கு எதிராக இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையும் இதற்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அதாவது இதை எதிர்த்திருக்கின்ற தீர்மானம் நிறைவேற்றவில்லை, இதை எதிர்த்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஆதரித்து விட்டால் பிறகு அதில் மாற்று கருத்து இல்லை. பிறகு அதை யார் எதிர்த்தாலும் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப ஏமன் ஹூதிஸ் அமைப்பினர் சொல்லியிருக்கிறார்கள், அதாவது இந்த கிழக்கு ஆப்பிரிக்க நாட்டு கல்ஃப் ஆஃப் ஏடன் கரையோரம் இருக்கின்ற இந்த பிரதேசம் மிக முக்கியமானது. இதில் இஸ்ரேல் வந்து இதை அங்கீகரித்த பிற்பாடு இஸ்ரேல் தனது படையினரை இறக்குமாக இருந்தால் நாங்கள் இஸ்ரேல் அதாவது ஆப்பிரிக்க நாடுகள் இருக்கின்ற இஸ்ரேலிய இலக்குகளை நாங்கள் தாக்குவோம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்ப இது இஸ்ரேல் தான் முதலாவது நாடு இந்த சோமாலிலாண்டை வந்து அங்கீகரித்திருக்கின்றது. சோமாலிலாண்டின் வரலாற்றை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதுவும் கிட்டத்தட்ட என்னென்று சொன்னால் ஒரு சோமாலியாவும் சோமாலிலாண்டும் ஒரு இன ரீதியாக இரண்டு இனங்களை கொண்ட இனமாகத்தான் இருந்தது.
பிரித்தானியா தனது காலனித்துவத்தில் இதனை இணைத்ததாக கூறப்படும். இலங்கையில் எவ்வாறு இணைத்தார்களோ, தமிழர்களையும் சிங்களவர்களையும் எவ்வாறு இணைத்தார்களோ அவ்வாறு இணைத்ததாக கூறப்படுகின்றது. அதன் பிற்பாடு 91ஆம் ஆண்டு அங்கு இடம்பெற்ற போரில், இன போரில் அந்த தேசம் பிரிந்தது. 91ஆம் ஆண்டு அது பிரிந்த பிற்பாடு எந்த நாடும் அங்கீகரிக்கவில்லை. ஆனாலும் அவர்கள் இயங்கிக் கொண்டுதான் இருந்தார்கள். அதுதான் சொல்வது, இப்ப கிட்டத்தட்ட 30 வருடத்துக்கு பிறகு, 30-35 வருஷத்துக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது. ஏன்னா பூகோள அரசியல் மாறும். அந்த ஒரு காலகட்டம் அவர்களுக்கான ஒரு வழியை திறந்திருக்கு.
நிச்சயமாக ஒன்றுமே நிரந்தரமில்லை. அந்த இலக்கை நோக்கி பயணித்தால் சாதிக்கலாம் என்று இதுதான் நாங்கள் இலங்கை தீவு கோட்டாபாய ராஜபக்ஷாக்கள் தங்களை எந்த காலகட்டத்திலும் யாருமே உடைக்க முடியாது என்றுதான் அவர்கள் செயல்பட்டார். அதே போல்தான் இங்கேயும் நீங்கள் சோமாலியா லேண்டை பற்றி கூறும் பொழுது அவ்வாறான நிலைமை இருப்பது போல் தெரிகிறது. ஆனால் ஒரு எனக்கு நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது கேட்க வினோதமாக இருந்தது என்னவென்றால், இஸ்ரேல் ரிச், அதாவது பலஸ்தீனியத்தை ஏனைய நாடுகள் அங்கீகரிக்கும் பொழுது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எவ்வளவு போர்க்கொடி தொடக்கினார்கள். பயங்கரவாதிகளுக்கு இந்த சர்வதேச நாடுகள் அங்கீகாரம் கொடுக்கிறது என்று எவ்வளவு போர்க்கொடி கொடுத்தார்கள். ஆனால் அவர்களுடைய அடக்குமுறை, அவர்களுடைய பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. போர் நிறுத்தினாலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நீங்கள் கூறினீர்கள் மத்திய கிழக்கு நாடுகள் இந்த அங்கீகரிப்புக்கு எதிர்ப்பாக இருக்கிறார்கள் என்றால், அப்படி என்றால் மத்திய கிழக்கு நாடுகளில் பூகோள அரசியல் நகர்வில் ஏதாவது மாற்றத்தை நீங்கள் காண்கிறீர்களா? இப்ப உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் எவ்வாறு அந்த நாடுகளில் சில தாக்குதலை மேற்கொண்டாலும் இப்ப ஈரான் இருக்கின்றது. அப்படி என்றால் இந்த அரசியலில் ஒரு மத்திய கிழக்கு நாட்டில் ஒரு மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
என்னென்று சொன்னால் இதில் முக்கியம் நீங்கள் இப்ப கூறியது போல நீங்கள் ஒரு பொய்யை கூறியிருந்தீர்கள். என்னென்று சொன்னால், அதாவது பலஸ்தீனத்தை இந்த நாடுகள் அங்கீகரிக்கும் போது இஸ்ரேல் அதற்கு எவ்வளவு எதிர்ப்பாக இருந்தது என்று, அதற்கு ஒரு பதிலடியாகத்தான் இஸ்ரேல் இதை செய்திருக்கின்றது. அதாவது நீங்கள் பலஸ்தீனத்தை அங்கீகரித்தால் நாங்கள் சோமாலிலாண்டை அங்கீகரிப்போம். இப்ப பலஸ்தீனத்தை அங்கீகரித்தவர்கள் அனைவரும் இந்த சோமாலிலாண்டின் அங்கீகாரத்துக்கு எதிராக நிற்கிறார்கள். அரபு லீக்காக இருக்கலாம், ஆப்பிரிக்கா கண்ட்ரிகளாக இருக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், எல்லோரும் இப்ப தலைகளாக மாறி நிற்கிறார்கள். அப்ப இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக பார்க்கலாம். ஆனால் அது சோமாலிலாண்டுக்கு ஒரு நன்மை பயக்கிறதாகத்தான் இருக்கிறது. அதாவது சில சில அதாவது இதுதான் சொல்வது, இந்த பூகோள அரசியலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் வந்து பல நாடுகளை உருவாக்கும், பல நாடுகளை அங்கீகரிக்க செய்யும், பல இனங்களுக்கான விடுதலையை பெற்றுத்தரும் என்று சொல்லி இப்ப இஸ்ரேல் கூறியிருக்கின்றது சோமாலிலாண்டுக்கு, அதாவது சோமாலிலாண்டுடன் தாங்கள் அங்கீகரித்த பிற்பாடு அவர்களுடன் பொருளாதாரம், தொழில்நுட்பம், மற்றது விவசாயம் போன்ற துறைகளில் தாங்கள் தொழில்நுட்பத்தை பகிர்ந்து அந்த நாட்டுடனான உறவுகளை வலுப்படுத்துவோம். பொருளாதார ரீதியாக செங்கடல் பகுதியில் அது ஒரு முக்கியமான பிரதேசமாக இருக்கின்றது. அப்ப இது வந்து இப்ப நீங்கள் கேட்டது போல அப்ப அரபு நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலான விடயமாகத்தான் இது மாறப்போகின்றது. ஏனென்று சொன்னால் ஏமன் விவகாரத்தில் வந்து சவுதி அரேபியா, UAE போன்ற நாடுகள் நிலைப்பாடுகளில் முறுகல் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஏமன்ற இரண்டு பிரதேசங்கள் இருக்கின்றன. ஒன்று கூதிஸ் அமைப்பினர் கட்டுப்பாட்டில் இருப்பது, அடுத்தது ஏமன் அரசின். கூதிஸ் அமைப்பினர் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பிரதேசம் மிக மிக அதிக அளவு எண்ணெய் வளங்களை கொண்ட பிரதேசம். அப்ப அந்த பிரதேசத்தை கைப்பற்றுவதற்கு UAE போட்டி போடுவதும், அதற்கு அடுத்த பிரதேசத்தில் சவுதி அரேபியா ஆதிக்கம் செலுத்துவதும் அவர்களுக்கு இடையிலான முறுகல். இப்போது இஸ்ரேல் வந்து சோமாலிலாண்டில் தர கால் பதிப்பது வந்து இந்த கூதிஸ் அமைப்பினரின் பிரதேசமும் இஸ்ரேலிடம் போகுமா என்ற, ஏனென்றால் இஸ்ரேலின் பரந்த, அதாவது விதி இஸ்ரேல் அகண்ட இஸ்ரேல் என்று சொல்வது, அதன் பிரகாரமாக லெபனான் வரையும் விஸ்தரித்திருக்கிறார்கள், மேற்கு கரையை ஆக்கிரமிக்கிறார்கள், காசாவை கைப்பற்ற போவதாக கூறுகிறார்கள், சிரியா வரையும் விஸ்தரித்திருக்கிறார்கள். இப்போது அந்த கை வந்து இப்போது எங்க சோமாலிலாண்ட் வரையும் வந்திருக்கின்றது, ஆப்பிரிக்கா, கிழக்கு ஆப்பிரிக்கா வரையும் விஸ்தரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டு பெஞ்சமின் நெத்தனியாகு ஒன்று கூறினார், உலகில் எந்த நாட்டிலும் நாங்கள் ஆதிக்கம் செலுத்துவோம் என்று கூறியிருந்தார். இலங்கையின் அருகம்புடாவிலும் அவர்கள் ஆதிக்கம் தான் இருக்கின்றது. இதுதான் ஒரு முக்கியம்.
அதுதான் நான் சொல்ல வந்தேன். நீங்கள் நாடுகளுடைய வருஷப்படுத்தி கூறினீர்கள், ஏன் அருகம்பேயை விட்டு விட்டீர்கள் என்று கேட்க வந்தேன். நீங்களே இப்ப கூறிவிட்டீர்கள்.
அங்கு வரையும் இருக்கின்றது என்று சொல்லும் போது நாளைக்கு அங்கேயும் அவர்கள் ஒரு அங்கீகாரத்தை செய்தால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்ற ஒரு நிலையாக அதை நகர்த்துவதற்கு இப்ப சோமாலிலாண்ட் ஒன்று இருந்தபடியாத்தான் அவங்களால் செய்யக்கூடியதா இருக்கு. உங்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு அந்த ஐடியாவை கொடுக்கும் போது அங்கு இருக்கின்ற பூகோள அரசியல் நிலை அதை மாற்றிவிடும். அந்த ஒரு
இது இப்ப நீங்கள் கூறும் பொழுது இன்னும் ஒரு சிந்தனை வந்தது. அதாவது இப்ப மத்திய கிழக்கு நாட்டை எடுத்தீர்கள் என்றால் கடந்த 50 ஆண்டுகள், கடந்த 10-15 ஆண்டுகள் வரையும் அமெரிக்கா மத்திய கிழக்கு நாடுகளில் தங்களுடைய ஆதிக்கத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து வந்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது கடந்த 10-15 ஆண்டுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அமெரிக்கா மத்திய கிழக்கு நாட்டில் இருக்கின்ற தங்களுடைய அந்த கட்டுப்பாட்டை கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 70-80% இழந்து விட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஈராக்கில் நடந்த போர், ஈரானுடைய போர், இவை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது அப்படி என்றால் இது அமெரிக்காவுக்கு சோமாலிய லேண்டை அங்கீகரிப்பது எவ்வளவு முக்கியம் என்று நம்புகிறீர்கள்? மீண்டும் மத்திய கிழக்கு நாட்டில் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு இது அவர்களுடைய ஒரு திட்டமாக இருக்கிறதா, இஸ்ரேலை பயன்படுத்தி?
உண்மைதான், அப்படித்தான் இப்ப பல ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் கூறியது போலதான் அரபு நாடுகளை இழந்து விட்டார்கள். அடுத்ததாக சவுதி அரேபியாவுடனான பெட்ரோ டாலர் ஒப்பந்தம் வந்து காலாவதியாகிவிட்டது. டொலரின் வீழ்ச்சி, அது மட்டுமல்லாது இந்த கடல் பிராந்தியங்கள், அதாவது கடலை யார் ஆள்கிறார்களோ அவர்கள் தான் உலகத்தை ஆள முடியும் என்ற ஒரு தத்துவம் இருக்கின்றது. இப்ப செங்கடல் முற்றாக பறிபோன நிலையாகத்தான் இருக்கின்றது. அது ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், மேற்குலக நாடுகள் என்ற பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருந்தது. அப்ப இந்த சோமாலிலாண்டின் அங்கீகாரம் செங்கடலின் ஆதிக்கத்தை மீண்டும் அமெரிக்கா இஸ்ரேல், அதாவது மேற்குலகத்திடம் கொண்டு வரும். இது மேற்குலகம் என்று சொல்வதை விட அமெரிக்கா இஸ்ரேல் தலைமையிலான அணியின் கட்டுப்பாட்டுங்கள் கொண்டு வரும். இது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் ஒரு அமெரிக்காவின் பேரம் பேசும் சக்தியை கொடுக்கும். ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான பெருமளவான ஆசிய நாடுகளில் இருந்து செல்லுகின்ற பொருட்கள் வந்து இந்த கடற்பகுதிகளால் தான் செல்வதுண்டு. அதே போல சுயஸ் கால்வாய் என்று சொன்னால் எகிப்தின் கட்டுப்பாட்டையும் அமெரிக்கா எகிப்தும் வந்து கிட்டத்தட்ட எகிப்துக்குரிய அந்த செங்கடலின் முடக்கம் வந்து எகிப்துக்கு கிட்டத்தட்ட $7 பில்லியன் இழப்புகளை ஏற்படுத்தியதாக கூறப்பட்டது, அதன் கப்பல் போக்குவரத்தின் பாதிப்பு. அப்ப இந்த கடலை கொண்டு கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு அவர்கள் ஒரு நல்ல ஒரு கிளவரான மூவ். இதுக்காகத்தான் அவர்கள் ஒவ்வொரு நாடுகளிலும் அந்த அங்குள்ள இனங்கள முரண்பாடுகளை அவர்கள் எப்போதும் வளர்த்து வருவதுண்டு. இப்ப கிளின்டன் கூட காஷ்மீர் விவகாரத்தில் காஷ்மீர் பிரச்சனையை ஐநாவுக்கு கொண்டு போனது அமெரிக்கா தான். இந்த அவ்வாறு என்னென்று சொன்னால் இந்த நாடுகளில் என்னென்ன பிரச்சனை இருக்கணும் அதை அவர்கள் அப்படியே வைத்திருப்பார்கள். இப்போ இந்து மாகடலில் ஏற்பட்ட சீனாவின் ஆதிக்கத்தை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் இலங்கை அவர்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அதே போலதான் இப்போது இந்த செங்கடலின் ஆதிக்கத்தை திருப்பெடுக்க போகிறார்கள் இந்த சோமாலிலாண்டின் ஊடாக. ஆனால் அது வந்து இனி ஐரோப்பிய ஒன்றியம் அதற்கில் இருக்காது, அமெரிக்காவும் இஸ்ரேலும் உடையதாக இருக்கும். இப்ப இனி அவங்க சொல்ற விலைக்குத்தான் ஐரோப்பிய ஒன்றியம் பொருட்களை வாங்க வேண்டும். என்னென்று சொன்னால் அதன் கப்பல் போக்குவரத்தின் விலையை வந்து அமெரிக்கா தான் தீர்மானிக்கும் அல்லது இஸ்ரேல் தான் தீர்மானிக்கும் என்று சொன்னார். இப்ப அடுத்தது இதன் ஊடாக ஈரான் மற்றது ஹூதிஸ் அமைப்பினரை கட்டுப்படுத்தினால் இனி வந்து ஹூதிஸின் ஏவுகணைகள் வந்து இஸ்ரேலுக்கு சென்று வீழ்வதை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஏனென்றால் சோமாலிலாண்டில் இருந்தே அதன் ஏவுதளத்தை அளிக்க முடியும் அல்லது ஏவுதளத்துக்கு அண்மையில் இருந்தே அந்த ஏவுகணைகளை அளிக்க முடியும். அதாவது இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு சோமாலிலாண்ட் அவர்களுக்கு தேவையாக.
என்ன மாதிரி இந்த மாறிவிட்டது பாருங்கள், இந்த மாறி வரும் உலகம் என்று சொல்றது இதைத்தான் மாறிவிட்டது. என்ன ஒரு விடயம் சீனா தொடர்பாக கேட்க இருக்கின்றது. அதற்கு முன்னதாக நீங்கள் இப்பொழுது சோமாலிய லேண்டை அமெரிக்கா தங்களுடைய நலன் கருதி அங்கீகரிக்கிறது என்றால் ஏன் ஈழத்தமிழர்களையும் அந்த ஈழத்தையும் ஏன் அங்கீகரிக்க கூடாது? இப்ப இப்படி பார்ப்போம். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இருக்கின்ற உறவு நிலை உங்களுக்கு தெரியும், படு மோசமாக இருக்கின்ற. நான் நினைக்கிறேன் எங்களுடைய காலங்களில் இதுதான் ஆக மோசமாக இருக்கின்ற ஒரு நிலைமை என்றதை அடிக்கடி இங்கே ஆய்வாளர்கள் கூறியதை நீங்கள் கூறியதை நான் கேட்டிருக்கிறேன். அப்படி என்றால் இது ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கவில்லையா? இப்ப அமெரிக்காவுக்கும் இலங்கை தீவில் ஒரு தளம் தேவை, இந்தியாவுடனான இருக்கின்ற இந்த நிலைமை, இவையெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தலாம் என்று நம்புகிறீர்களா? அப்படி ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று சிலர் கேட்பதை நான் இங்கே உணர்கிறேன். அதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மைதான், நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. நிறைய வாய்ப்புகளை நாங்கள் தவற விட்டு கொண்டு போகின்றோம். ஒன்று, அந்த தமிழீழம் 2009ஆம் ஆண்டு கொஞ்சம் தப்பி பிழைத்திருக்குமாக இருந்தால் இன்று எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அது ஒரு சந்தர்ப்பம். இரண்டாவது, மாகாண சபைகளை தேர்தலை நடத்தி அதை நூடாக ஒரு அதிகாரத்தை தமிழ் மக்கள் வைத்துக் கொண்டிருப்பார்கள் என்றால் அதை பலப்படுத்தி அதை கொண்டு மேற்குலகம் செய்யும். அப்ப எனவேதான் உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசு மாகாண சபைகளை 10 வருடங்களாக நடத்தாமல் வைத்திருக்கிறது. என்னென்று சொன்னால், இலங்கை அரசுக்கு தெரியும், எதிரி ஒரு மாகாண சபை நடத்த தயங்குறான் என்று சொல்லும் போது அதனால் எங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை இருக்குன்னு தான் அர்த்தம். அப்ப எங்கிட்ட அந்த அதிகாரங்களும் இல்லை. அடுத்து சரி, மூன்றாவது, நாங்கள் வெளிநாடுகளில் டிப்ளோமேட்டிக் என்னென்று சொல்றது, ராஜதந்திர உறவுகளை வளர்த்து கொள்ளவும் இல்லை. இப்ப இது தொடர்பாக அமெரிக்காவுடன் பேசுவது அல்லது பிரித்தானியாவுடன் பேசுவது, ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பேசுவது, சீனாவுடன் பேசுவது, இந்தியாவுடன் பேசுவது என்று சொல்லி நாங்கள் இந்த கண்டினியூஸ் டயலாக்கை மெயின்டைன் பண்ணி இருந்தால் அவங்களுக்கு எங்களில் ஒரு டச் இருக்கும். சரி, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, எங்களுக்கு சந்தர்ப்பம் வாய்க்கும் போது நாங்கள் இவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று யோசிப்பார்கள். அந்த இதுவும் இல்லை. அப்ப நாங்கள் வந்து பல தரப்பு நாடுகள் என்றால் எந்த நேரம் எது மாறும் என்று தெரியாது. அப்ப நாங்கள் ஒரு கூடைக்கு எல்லா முட்டையும் வைக்க முடியாது. இப்ப நாங்கள் இந்தியாவுடன் உறவை பேணுகிற அதே சமயம் சீனாவுடனோ பாகிஸ்தானுடனோ அமெரிக்காவுடன், இதை நான் பல தடவைகள் கூறியிருக்கிறேன்.
எத்தனை தடவைகள் கூறியிருக்கிறீர்களா?
அப்ப அதை நாங்கள் அதையும் மிஸ் பண்ணி விட்டோம். இனி அவங்களா உங்களுக்குள் ஒருத்தரை தெரிவு செய்து, ஏன்னா அவங்க தெரிவு செய்யும் போது அவங்களுக்கு சார்பானாக்களைத்தான் தெரிவு செய்வார்.
அப்ப அவங்களாக தெரிவு செய்து கொண்டு வந்தாலே ஒழிய எங்களிடம் அதற்கான ஒரு கட்டமைப்பு இல்லை.
நாங்கள் சோமாலிய லேண்ட் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை இதுக்குள் வந்து என்று சில பேர் கேட்கலாம். அதுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கிறது, அதாவது ஒரு பொதுவான ஒரு தீம் இருக்கிறது. அவர்களுடைய விடயமும் ஈழத்தமிழர்களுடைய விடயமும் அதைத்தான் இங்கே கொண்டு வந்து அதை ஒப்பிட்டு பார்ப்பதற்காகத்தான் அதை இங்கே கொண்டு வந்தது. நன்றி அரசர்களே. சோமாலிய லேண்ட் தொடர்பாக நிறைவாக உங்களுக்கு தெரியும், சீனாவினுடைய சமீபத்தில் நீங்கள் பார்த்தீர்கள், சீனா தங்களுடைய முதலீடுகள் ஆப்பிரிக்க நாடுகளில் நிறைய செய்து கொண்டு வருகிறார்கள், நிறைய முதலீடு செய்து வருகிறார்கள். காரணம் என்னவென்றால் இனிவரும் காலங்களில் உங்களுக்கு தெரியும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் அது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியாக வரப்போகிறது. இப்ப ஆப்பிரிக்க நாடுகளில் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அங்கே இந்த டேட்டா சென்டர்ஸ், அதாவது AI செயற்கை நுண்ணறிவுக்கு டேட்டா சென்டர் தேவை, அந்த அங்கே அதை நிறுவுவதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுக்கப்படுகின்ற விடயங்கள் பேசப்படுகிறது. சீனா இதை எவ்வாறு பார்க்கும், இந்த சோமாலிய லேண்டை எவ்வாறு பார்க்கும் என்றால், நீங்கள் சமீபத்தில் கூறிய ஞாபகம் இருக்குது, சவுதி அரேபியாவோட சீனா எவ்வளவு உறவை கட்டி எழுப்பியிருக்கிறது, அவர்களுக்கிடையில் வர்த்தக ஒப்பந்தங்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயங்கள் கூறும் பொழுது சீனா இதை எவ்வாறு பார்க்கும், எவ்வாறு கையாளும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
உண்மைதான், இது சீனாவுக்குமான ஒரு மிகப்பெரிய அடி. இங்கே எங்களுக்கு இது தொடர்பாக நிறைய பேசலாம். ஒரு வரையறுக்கப்பட்ட நேரம் இருப்பதால் முக்கியமானவற்றை கதைக்கிறோம். நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி. சீனா சோமாலியாவில் பெருமளவான முதலீடுகளை செய்து கிழக்கு ஆப்பிரிக்க, ஆப்பிரிக்க நாடுகளை சீனாவும் ரஷ்யாவும் இப்போது பெருமளவில் கைப்பற்றி கொண்டிருக்கிறார். இப்ப சோமாலியாவிலும் சீனா வந்து மிக பாரிய முதலீடுகளை செய்து கொண்டிருக்கின்றது. இப்ப சோமாலி லேண்ட் வந்து சோமாலியாவில் இருந்து பிரிந்ததால் சோமாலியா இப்போதும் தனது இறையாண்மை தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றது. இப்போது ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், அரபு லீக்காக இருக்கலாம், ஆப்பிரிக்க நாடுகள் எல்லோரும் என்னென்று கூறுகிறார்கள் என்று சொன்னால் சோமாலியாவின் இறைமையை தாங்கள் மதிக்கிறோம் என்று. அப்ப இந்த சோமாலிலாண்டின் அங்கீகாரம் சோமாலியாவின் இறைமைக்கு வீழ்ந்த அடி என்று சோமாலியா கூறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் நீங்கள் கேட்டது போல இப்ப சீனாவின் இந்த விரிவாக்கத்துக்கு ஒரு வைக்கப்பட்ட ஒரு முட்டுக்கட்டையாகத்தான் இந்த சோமாலிலாண்டை பார்க்கலாம். இப்ப சோமாலிலாண்ட் வந்து கடல் பகுதி அதிகம் கொண்டிருப்பதால் அந்த கடல் ஆதிக்கம் ஏனென்றால் செங்கடல் ஊடாக சீனா இந்தியாவின் கப்பல்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. ரஷ்யாவின் கப்பல்கள் போய்கொண்டிருக்கிறது. ஆக பிரச்சனைக்குரியது ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா, இஸ்ரேல் கப்பல்கள் மீதுதான் கூதிஸ் அமைப்பினர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போது அதை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தால் அது சீனாவின், இந்தியாவின், ரஷ்யாவின் வர்த்தகத்துக்கும் ஒரு மிக ஒரு பாரிய அடியாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்லாது சீனாவின் முதலீடுகள், சீனாவின் விரிவாக்கம், அந்த எண்ணெய் வயல்களை சீனா கையகப்படுத்துவது போன்ற நிகழ்வுகளுக்கு இது ஒரு பாரிய பின்னடைவாகத்தான் இருக்கும். அதாவது ட்ரம்பின் அந்த சீனாவை முடக்கும் திட்டம், வெனிசுலாவில் எவ்வாறு ட்ரம்ப் தாக்குதலை நடத்துவது என்னென்று சொன்னால், வெனிசுலாவில் இருந்து வருகின்ற எரிபொருட்கள் சீனாவுக்கு செல்கின்றன. இப்ப சீனாவின் வர்த்தக பொருட்கள் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு செங்கடலினூடாக செல்கின்றன. அப்ப சீனாவை முடக்கும் ஒரு ஒரு நீண்ட கால திட்டத்தின் ஒரு மைல்கல்லாகத்தான் இதை பார்க்கலாம்.
நன்றி அவர்களே, நிறைய தகவல்களை சோமாலிலாண்ட், அமெரிக்கா, இஸ்ரேல் அங்கீகரிக்கப் போவதான விடயங்களை இங்கே அதோடு ஒப்பிட்டு கூறும் பொழுது இந்த பூகோள நகர்வுகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை ஓரளவுக்கு உணரக்கூடியதாக இருக்கின்றது. நன்றி அந்த விடயத்தை தந்ததற்காக. இனி நாங்கள் பங்களாதேஷுக்கு செல்வோம். பங்களாதேஷை பொறுத்த மட்டும் புரட்சியாளர்கள் தலைமை வகித்தவர் கொல்லப்பட்டார் என்ற செய்திகளை நீங்கள் கடந்த வாரம் நீங்கள் எங்களோடு பகிர்ந்திருந்தீர்கள். இன்று நாங்கள் பங்களாதேஷின் முன்ன நாள் முதலாவது பெண் பிரதமர் 80 வயதில் காலமாயிருக்கின்றார். கலிதா ஜியா என்பவர் காலமாயிருக்கின்றார். ஆனால் சமீபத்தில் இருந்த பெண் பிரதமர் ஹசீனா அம்மையார் இப்பொழுது இந்தியாவில் இருக்கின்றார். இந்த போராட்டம் அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. தேர்தல் வரப்போகின்ற நிலைமையும் ஏற்பட்டிருக்கின்றது. முன்னாள் பிரதமருடைய மகன் பங்களாதேஷ் திரும்பியிருப்பதாக செய்திகள் வருகின்றது. இப்பொழுது அங்கே என்ன நிலைமை இருக்கின்றது? இந்த போராட்டக்காரர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது? தேர்தல் நடக்குமா? தேர்தல் நடந்தால் அது யார் முன்னிலையில் நின்று இந்த தேர்தலில் பங்கெடுப்பார்கள் என்று கூற வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஹசீனா அம்மையாருடைய நிலைமை எவ்வாறு அமையப் போகிறது கூறுங்கள்.
உண்மைதான். பங்களாதேசத்தை பொறுத்தவரையில் அதையும் இலங்கையை போலதான் ஒரு மிக நீண்ட இரத்த களரியை சந்தித்த நாடாக இருக்கின்றது. கடுமையான போராட்டங்களின் மத்தியில், அதாவது பல்வேறு பூகோள அரசியலில் சிக்கி சின்னாபின்னமாயின நாடுகளில் பங்களாதேசத்தையும் ஒன்றாக குறிப்பிடலாம். 71ஆம் ஆண்டு அது போரின் போது விடுவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் வந்து அது ஹசீனாவின் தந்தையார் அதில் பிரதமராக இருந்தார். அவருடைய குடும்பத்துடன் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதன் பிறகு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்போது காலமாக இருக்கின்ற பங்களாதேசத்தின் பிரதமர், அதாவது பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி என்று சொல்றது BNP என்ற தலைவராக இருந்தவர் பேகம் கலிதாசியா 80 வயதில் காலமாக இருக்கின்றார். அவரின் கணவர் வந்து அரசு தலைவராக இருந்தவர். அவர் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 1977ஆம் ஆண்டிலிருந்து 81ஆம் ஆண்டு வரையிலும் ரஹ்மான் அவர் வந்து அரசு தலைவராக இருந்தவர். அவரும் பிறகு இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட பிற்பாடுதான் அதாவது இந்த கலிதாஜியா வந்து பேந்து அவர் பிரதமரானார். பங்களாதேசத்தின் முதலாவது பெண் பிரதமராக அவர் வந்திருந்தார். இது வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மோதல்களாகத்தான் ஒவ்வொரு பிரதமர்களும் அரசு தலைவர்களும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். குடும்பத்துடன் கூட சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஹசீனா தப்பியது அவர் வெளிநாட்டில் இருந்தபடியால் தப்பியிருந்தார். அவ்வாறான ஒரு நிகழ்வாகத்தான் இருந்தது. அதாவது 1991ஆம் ஆண்டிலிருந்து 96ஆம் ஆண்டு வரையிலும், 2001ஆம் ஆண்டிலிருந்து 2006ஆம் ஆண்டு வரையிலும் இவர் பிரதமராக இருந்தார். அதன் பிற்பாடு ஹசீனாவை இந்தியா அங்கு ஒரு புரட்சி மூலம் கொண்டு வந்திருந்தது. அதற்கு பிறகு ஹசீனா வந்து இந்த பிரதமர் மீது, அதாவது கலிடா மீது ஊழல் குற்றச்சாட்டுக்களை போட்டு சிறையில் அடைத்திருந்தார். சிறையில் அடைத்தது மட்டுமல்லாது அவரின் மகன் தான் அடுத்த பிரதமரான, அதாவது இந்த பிஎன்பி கட்சியை வந்து அவர்தான் கொண்டு நடத்துவார் அடுத்தது என்று பார்த்த நேரத்தில் அவர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுக்கள் மட்டுமல்லாது அவர் மீது படுகொலை குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வந்து அவர் வந்து அதாவது சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஆனால் மருத்துவ சிகிச்சைக்காக தான் வெளிநாடு செல்வதாக கூறி அவர் 2008ஆம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு தப்பியோடி இருந்தார். இப்ப 2008ஆம் ஆண்டிலிருந்து அவர் பிரித்தானியாவில் தான் தஞ்சமடைந்திருந்திருந்தார். பிரித்தானியாவில் இருந்துதான் பிஎன்பி கட்சியை நடத்தி கொண்டிருந்தார். இப்ப கடந்த வாரம் அவர் பங்களாதேசத்துக்கு திரும்பி இருக்கின்றார். ஏனென்றால் எதிர்வரும் வருடம் முதலாவது, அதாவது பிப்ரவரி மாதம் பங்களாதேசத்துல ஒரு பொது தேர்தல் நடைபெற போகிறது. அப்ப இந்த டரிக் ரஹ்மான் தான் மீண்டும் பிரதமராகலாம் என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அவர் கடந்த வாரம் பிரித்தானியாவிலிருந்து அங்கு போயிருக்கின்றார். ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அங்கு போடப்பட்டிருந்தது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை ஒரு சுருக்கமாக நான் சொன்னேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ட்ரெஜடியாகத்தான் போய் கொண்டிருந்தது. இப்ப 17 வருடம் அவர் யூகேயில் தான் இருந்தார். அப்ப இந்த நிலையில் இப்போது அவரின் தாயார் டாக்கா மருத்துவமனையில் காலமாகி இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தேர்தல் களம் அங்கு சூடு பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஹசீனா அண்மையில் இந்தியா, ஹசீனாவுக்கு ஏற்கனவே அங்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருக்கின்றது. அவரின் அவாமி லீக் கட்சி வந்து அங்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அவற்ற கட்சி அங்கு போற தேர்தலில் போட்டியிட முடியாது. அதே சமயம் இந்த புரட்சியாளர்கள் 2024ஆம் ஆண்டு அங்கு ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர்கள் நேஷனல் சிட்டிசன் பார்ட்டி என்று சொல்ற NCP தேசிய மக்கள் கட்சி என்று ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த நிலையில் தான் அந்த கட்சியின் தலைவர் வந்து ஷரீப் ஒஸ்மான் வந்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார். முகமூடி அணிந்த நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அதுவும் அங்கு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரு களமாக இருப்பதால் அது எப்போதும் ஒரு கொதிநிலையாகத்தான் பங்களாதேஷ் இருந்து கொண்டிருக்கிறது.
அப்படி நாங்கள் அடுத்து வரும் நிகழ்ச்சிகளில் இந்த தேர்தல் தொடர்பாக கள நிலை எவ்வாறு இருக்கின்றது, இந்தியா இதை எவ்வாறு பார்க்கின்ற என்ற விடயங்களை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் என்று கூறிக்கொண்டு இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவுக்கு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.